அன்புமிக்க சகோதர குருக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எத்தனை
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற இந்த நாளுக்காக ரொம்ப ஏங்கி கொண்டிருக்கிறோம். இது எஸ்பிரியாவில் சீசன் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்டு குருக்களுக்காக ஷட்டில் மேட்ச் பிளான் பண்ணலாம் அப்படின்னு கேட்கிற பொழுது, மறை மாவட்டத்தில் பர்மிஷன் கேட்கிற பொழுது தாராளமாக நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் டைம், போன மாதம் தான் கேட்டோம், உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைமில் நம்ம இது முடிஞ்ச அளவுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா அருள் தந்தையர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக ஜாலியாக ஹாப்பியாக இன்னைக்கு ஃபுல்லாக நம்மளோட நட்பு உறவை பகிர்ந்து கொள்வதற்கும் நம்மளுடைய இந்த இந்த விளையாட்டு திறனையும் உடல் திறனையும் நம்ம வந்து இன்னும் மேம்படுத்துவதற்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கில் தான் இதை ஏற்பாடு செய்கிறோம். இது இந்த நாள் சிறப்பாக வந்திருக்கிறது. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் இந்த நிகழ்வை தொடங்கி வைப்பதற்கு அருள் தந்தை எட்வின் அவர்களை வரவேற்புரை கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாளில் நட்பு ரீதியான இந்த விளையாட்டை நம்ம நடத்துறதுக்கு எங்கே நடத்தலாம்னு சொல்லி ஒவ்வொரு தடவை யோசிச்சுட்டு இருந்தோம். நானும் அண்ணனும் ரசினப்பன் ஃபாதர் வந்து நம்ம ஜோ மாஸ் இங்கே அடிக்கடி விளையாடுவோம். ஸோ இந்த இடத்துல விளையாடலாமா நடத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம பாஸ்கர் அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கேட்பேன்னு சொல்லி கேட்டோம். அவர் தான் இங்கே ஓனராக இருந்து நல்லா அருமையாக செய்து கொடுத்தார். பாஸ்கர் அண்ணன் கேட்ட உடனே, ஃபாதர் நடத்துங்க ஃபாதர், எத்தனை பேர்னாலும் வாங்க ஃபாதர், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணுற ஃபாதர் சொல்லி ரொம்ப சந்தோஷமா, நானும் கூட அங்கிருந்து மறந்துட்டு அண்ணன் பார்க்கும்போது தான் எப்போ வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நம்மளை உற்சாகப்படுத்துவது. இங்கே வர எல்லாருக்குமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஓனர் மாதிரி ஒரு பார்த்தா கூட தெரியாது, நம்ம சங்கத்தில் ஒருத்தராக தான் இருக்கார். ஆமாம், பாஸ் அகாடமியுடைய ஓனர், நமக்கு நல்ல எல்லா விதத்திலும் நமக்கு ஒத்துழைப்பு ச தரக்கூடிய நல்ல நண்பர், அண்ணன், எப்படினாலும் சொல்லிக்கலாம். நம்மளோட ஈஸியாக மெர்ச்சாகக்கூடிய நண்பர். எனவே இந்த நாளில் அண்ணன் வந்து நமக்கு எல்லாத்தையும் எடுத்து நடத்துறது, இந்த ஷீல்டெல்லாம் அண்ணன் தான் நமக்கு சஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுத்தது. எனவே அண்ணனுக்கு மிகச்சிறந்த பாராட்டுக்கள். அண்ணன் இந்த நாளில் இந்த நிகழ்வை நமக்கு தொடங்கி வைப்பதற்கு வந்திருப்பது நமக்கு உண்மையில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அண்ணனை பெரும் மகிழ்ச்சியோடு நம் அனைவர் சார்பாக வரவேற்கிறோம். நம்முடைய மறை மாவட்ட அட்மினிஸ்ட்ரேட்டர் சார்பாகவும் மறை மாவட்ட நிர்வாக குழு சார்பாகவும் அண்ணனுக்கு நம்முடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளில் இந்த நிகழ்வை நமக்கு தொடங்கி வைப்பவர் இந்த ஆண்டு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜூபிலி கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய பாசமிகு தந்தை சின்னப்பன் அவர்கள் நம்மளோடு இணைந்து இந்த நாளில் விளையாட்டும் இந்த விளையாட்டை தொடங்கி வைக்கவும் வந்திருக்கிறார்கள். எனவே தந்தை அவர்களை வாழ்த்து வரவேற்போம். இந்த விளையாட்டை தந்தையினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளாக வைத்து கொண்டாடுவோம். ஆமாம், எனவே எல்லா நிகழ்வுகளும் ஆ
கரெக்ட் தானே? இருபத்தஞ்சு வருஷம்
ஆ இந்த நாளின் நிகழ்வுகளை ஒழுங்கமைப்பு செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர்கள் தம்பி ஜேக்கப், அதுக்கப்புறம் அண்ணன் எட்வின், அப்புறம் மார்ஷ்.
இன்னும் ஐம்பது நாள்.
மிக சிறப்பாக எல்லா நிகழ்வுகளையும் அவர்கள் ஒழுங்கமைத்திருக்காங்க. எப்படி செய்கிறது, என்ன செய்கிறது, சாப்பாடு எப்படி ரெடி பண்ணுறது, ஸ்நாக்ஸ் என்ன ரெடி பண்ணுறது, என்னென்ன கிஃப்ட் வாங்குறது அப்படிங்கிற யோசனைகளை கடந்து ஒரு டீமை எப்படி சேர்க்கறது அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தார்கள். இதற்கு பெருமுயற்சி எடுத்த ஒருங்கிணைப்பு குழு நம்முடைய மறை மாவட்ட பொருளாளரோடு இணைந்து, நிர்வாக குழுவோடு இணைந்து மிக சிறப்பாக இளைஞர் செயலர், பணிக்குழு செயலர் உட்பட அவர்களோடு இணைந்து கலந்துரையாடல் செய்து இந்த நாளில் மிக மும்முரமாக செயல்பட்டவர்கள் தம்பி ஜேக்கப் அமலபிரினி, அப்புறம் அண்ணன் எட்வின் ராஜ், அவரோடு இணைந்து ஜோ மார்ஷ் மிக சிறப்பாக இதையெல்லாம் ஒழுங்கமைப்பு செய்திருக்கிறார்கள். இந்த நாள் இப்படி நடக்குதுன்னா அது அவங்க மூன்று பேருடைய கரங்களில் தான் இது இருந்திருக்கிறது. எனவே அவர்களுக்கு மிகச்சிறந்தான வரவேற்பையும் நன்றி தெரிவித்துக். அப்புறம் டீம் பிளேயர்ஸ், நீங்கள் இல்லைன்னா மேட்சே கிடையாது. நான் ஏற்கனவே ரெண்டு டீம் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தாராள உள்ளத்தை உங்களுடைய நேரங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து வந்திருக்கிறீர்கள். இதனால் நீங்கள் வர்றது தான் இன்றைக்கி மேட்சினுடைய சக்ஸஸே, வெற்றியே. எனவே வந்திருக்கிற ஒவ்வொரு அணியினருக்கும் கரவொலி எழுப்பி நாங்கள் வரவேற்கிறோம். ஏற்கனவே நம்ம எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி இது நமது நாள். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு, விளையாடுவதற்கு, கடைசியாக தான் வெற்றி பெறுவதற்கு. எனவே இந்த நாளை இனிதாக மாற்றுவோம். நமக்கு எல்லாத்தையும் அண்ணன் செஞ்சு கொடுப்பார், பாஸ்கர் அண்ணன் செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் சிறப்பாக நடத்துவோம். இப்போ அண்ணனுடைய கரங்களில் இந்த டீமை ஒப்படைப்போம். எப்படி நடத்துறதுன்னு சொல்லி அண்ணன் வாழ்த்துக்கள், நன்றி,
வரவேற்பு கொடுத்த சகோதரர் எட்வின் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நம்ம அண்ணன் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜூபிலி கொண்டாடக்கூடிய அண்ணன் நம்மை வாழ்த்தி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு நினைவு பரிசு இப்பொழுது தந்தை அவர்கள்
வாழ்த்துறை. ஆமாம்.
நிறைவு பரிசு நம்ம எல்லாத்துக்கும் தருவார். அதனால் அன்பு அண்ணன் அருள் தந்தை சகாயசிங் அண்ணன் அவர்களை வாழ்த்தி பேசும்படியாக அன்போடு அழைக்கிறேன்.
அன்பான அருள் தந்தையர்களே, இந்த விளையாட்டு அரங்கத்தினுடைய உரிமையாளர் அவர்களே, இந்த நல்ல நேரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் குருவாகி இந்த இடத்துல உங்க கூட நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் வந்து விளையாட்டு. நமது விளையாட்டு உண்மையிலேயே மூன்றாவது ஆண்டாக நாம் இந்த விளையாட்டை வந்து குருக்களுக்காக மறை மாவட்டம் ஏற்பாடு செய்து கொடுப்பது மகிழ்ச்சி. அதனால் இதுக்கு அனுமதி கொடுத்த பரிபாலகர் மற்றும் அதில் இருந்து செயல்படக்கூடிய அனைத்து முக்கியமான அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக சொல்லப்போனால் இதை முன்னின்று எடுத்து நமக்கு இதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிற ஜேக்கப் மற்றும் இந்த ஏற்பா இந்த அரங்கத்தில் ஏற்பாடுகளை செய்கிற தம்பி எட்வின், அருட்தந்தை மார்க் எல்லாத்துக்குமே நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, அதாவது இந்த விளையாட்டு வந்து ஒன்று மகிழ்ச்சி, ரெண்டாவது உறவை வளர்த்து கொள்வது, மூணாவது நம்முடைய உடல் நலத்திற்கு நல்லது. அதுவும் குறிப்பாக குறிப்பாக வந்து குருக்களாகிய நமக்கு வந்து நிறையா என்ன செய்ய வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடல் நலம் ரொம்ப முக்கியம். நம்ம நிறையா பணி பணி அப்படின்னு சொல்லி நிறையா உழைக்கிறோம். நிறைய என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், உட்கார்ந்து வேலை செய்கிற அதிகமான வேலைகள் நம்ம செய்கிறோம். உடலுக்கு நமக்கு வந்து என்னது கிடையாது அப்படின்னு சொன்னால், பயிற்சி என்பது குறைவாக இருக்கிறது. எனவே இந்த விளையாட்டு வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடல் நலத்தை பேணி காக்கும். நாம் இன்னும் திறம்பட பணி செய்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். எனவே அதை உற்சாகப்படுத்துவதற்கு இது போன்ற விளையாட்டுகள் என்ன செய்ய நமக்கு உதவியாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம உள்ளே கொண்டு வந்து அதை என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னால், அவங்களை ஈடுபாட்டோடு நாம் வந்து பணி செய்வதற்கு உதவியாக இருப்பதற்கு கண்டிப்பாக இந்த விளையாட்டுகள் நமக்கு துணையாக இருக்கும். எனவே அதற்கான இந்த முயற்சிகள் எடுக்கிற அனைத்து நபர்களுக்கும் உண்மையிலே இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், இணைந்து விளையாடுவோம். குறிப்பாக இளையோர்கள் நிறையா நிற்கிறீங்க, உங்கள் கூட நான் இருப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அந்த இளையோர் இளையோரில் ஒருவராக இணைத்துக் கொள்வதற்கு இந்த விளையாட்டும் என்ன செய்கிறது ரொம்ப ஒரு துணையாக இருக்கிறது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷப்பட்டுக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
நீங்க இருக்கனால தானே நாங்களும் எங்க ஃபீல் பண்றோம்.
அதனால் மகிழ்ச்சியோடு இந்த விளையாட்டை நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஆரம்பித்து வைக்கிறேன். அதனால் நல்லா என்ன செய்வோம், இந்த நாள் நல்லா இனிதான நாளாக அமையட்டும். அனைவருக்கும்
நமக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுத்து உங்களோடு இருக்கும்போது நானும் இளமையாக ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோடு இணைந்து எப்பொழுதுமே அண்ணன் வந்து எப்பொழுதுமே இணைந்திருப்பதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர், நல்லா உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல பண்பை கொண்டிரு கொண்டிருப்பவர். அப்படி இருபத்தைந்து ஆண்டுகள் அந்த குருத்துவ பணியில் இருக்கிறார் என்று சொன்னால் கடவுள் அவருக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கொடை தான். எனவே மீண்டுமாக தந்தை அவர்களுக்கு நமது இருபத்தைந்து ஆண்டு இந்த குருத்துவ வெள்ளி விழா ஆண்டு வாழ்த்துக்களை இப்பொழுது தந்தை அவர்கள் நமது மறைமாவட்டம் சார்பாக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நினைவு பரிசை நம்ம எல்லாருக்கும் தந்தை அவர்கள் நமக்கு இந்த நாளிலே இந்த அரங்கத்தை நமக்கு கொடுத்து நமக்கு இன்றைய ஃபுல்லாக நமக்கு உதவி செய்து இருக்க வந்திருக்கிறவர் நமது அண்ணன் பாஸ்கர் அவர்கள், திரு பாஸ்கர் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசான நம்ம தந்த சகோதர குருக்கள் எல்லாரும் வந்து அப்படியே
சாமி.
ஃபோட்டோ
வேறு போட்டோ.
ஃபோட்டோ எடு.
ஆ அதே அதே வாங்க,
அப்படியே எடு, அப்படியே எடு, அப்படியே எடுக்கல, அப்படியே எடுக்க முடியாதா? இது அப்படியே எடுக்க முடியாது.
வர வர
வீடியோ கட். ஆ
போட்டோ.
அப்படிதான்.
ஆ
ஐயா வாங்க, நீங்கள் வாங்க, அவர் எடுப்பாங்க.
ஓகே ஓகே.
அருண்.
இல்லை இல்லை, எனக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட. ஆ ஆ.
அண்ணன்
ஓகே, நன்றி.
இப்பயே கப்பு வாங்கின ஃபீல் வருது.
என்ன ப்ரோ? இல்லை ப்ரோ.
நம்ம எல்லாம் சேர்ந்து
ஆ கொடுக்கலாம். பாஸ்கர் பாஸ்கர் வாங்க.
ஃபோட்டோ
அண்ணே, thank you so much அண்ணே.
ஆமாம், பாஸ்கர் தான் நம்முடைய இருபத்தி ஒன்பது ஆண்டு விழாவே தந்தைக்கு அவர் பரிசு கொடுப்பாங்க.
ஜாக் ஜாக்
நீங்கள் தான் கொடுக்கணும், கொடுங்க. ஆமாம், நாங்கள் ஜூப்ளி நீங்கள் எல்லாம் வாங்கிக்கிறோம்.
வாங்க, சேர்ந்து வாங்க.
ஆமாம், சரி
எங்களை ஒரு மண்டை ஒதுக்கிட்டு இருக்காங்க.
தலைவா தலை மறைக்குது தலை
உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு
தலை தலை சாரி.
தலைவரே. ஆ ரைட், நன்றி. சிறப்பு.
அவர் தலையை மாட்டிக்கிட்டு.
பேக்க மாற்றிருங்க, எதுவும்
அன்புக்குரியவர்களே,
சிறப்பு.
இந்த நாளிலே நாம ஒன்றாக இணைந்து சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம். அதனால உங்களுக்கு டயர்டே ஃபீல் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூல் ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாமே ரெடியாக இருக்கும். உங்களுக்கு எப்பெல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ நீங்கள் அப்போல்லாம்
இப்போ ஏதாவது பிரேக்கு போவாங்க.
எடுத்துக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம டே தான். அதனால நம்ம உறவை நம்ம பகிர்ந்து கொள்ள இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த நாளிலே நமக்கு வந்து நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வெளியில சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நமக்காக அவங்களுடைய உழைப்பை நமக்கு நிறைய பேர் வந்து மனம் உவந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நம்ம அந்த கப்பு சரி, நம்ம போட்டிருக்கிற இந்த டிஷர்ட்டும் சரி, நம்ம நம்மளுடைய ஸ்நாக்ஸும் சரி, இந்த கிஃப்ட்டும் சரி, எல்லாமே நமக்கு ஸ்பான்சர் தான். அதனால் இது அனைத்தையும் கொடுத்த நம்மளுடைய ஸ்பான்சருக்கும் நமது மரமான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அவங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்வோம். என்னுடைய நாள் இனியதாக அமையும்படியாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நம்ம பாஸ்கர் அண்ணன்ட்ட நம்ம சொல்லிக்குவோம்.
ஆ
அவங்க டீம் என்ன செய்வாங்கன்னா, நம்ம
ஏ இந்த தம்பி ஜாக்கெட் சார் அண்ணனை பற்றி சொல்லிட்டு
சசி சசி சசிகாந்த்
சசி
ஆ
அவரும் நமக்கு வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஹெல்பர்ஸா.
இங்க நம்ம வைஸ் சேர்மனோட பையன்,
வா
okay,
municipal vice chairman, D M K நகர செயலாளர்,
அண்ணனுங்க.
ஆ சரி,
எனக்கு தம்பி பையன்.
ஆ தம்பி பையன் அண்ணா.
எங்களுக்கெல்லாம் அண்ணன்.
ஆமாம்
அதனால சகோதரர் அவருக்கும் ப்ரைஸ்.
வாங்க, சங்க சங்கத்தில். ஆ வாங்க. ஆ சிறப்பு.
இப்போ இப்போ என்னன்னா, நம்ம ஆறு டீம் இருக்கிறோம். நம்ம ஒரு லாட் எடுப்போம், A B C D E F G அப்படின்னு சொல்லிட்டு லாட் எடுப்போம். அந்த லாட் எடுத்ததுக்கப்புறம் யார் யார் கூட நம்ம விளையாட போகிறோம் அப்படிங்கிறத அவர் ஃபிக்ஸ் பண்ணி நமக்கு சொல்லுவாங்க. மீதி எல்லாமே அவங்க வந்து நமக்கு சொல்லி வழி நடத்துவாங்க.
வழி நடத்துவார்கள்.
ஆமாம்,
ஆமாம், வாங்க, லாட் எடுத்துருங்க. ஆளுக்கு ஒரு லாட்டு.
வாங்க, அவங்கவுங்க செட்டாக சேர்ந்து லாட்டு.
ஆமாம், அன்னைக்கு
இதில் வந்து ஏபிசிடிஎஃப்னு ஆறு லாட் இருக்கு. இதுபடி மேட்ச் போட்டுருவோம். தேர்ட்டி ஒன் பாயிண்ட்ஸு எல்லாம் லீக்கு. இது வந்து ஃப்ரெண்ட்லி மேட்ச்னால லீக் மேட்சே வச்சிடலாம். ரெண்டு பேரும் ஈவனாக இருந்துச்சுன்னா நம்ம பாயிண்ட்ஸ் அடிப்படையில் அவங்க ப்ரை இது வந்து யார் ஃபஸ்ட்டு செகண்டுன்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் கடைசியில் செமிஃபைனல், ஃபைனல். அதில் அந்த ஆறு டீமில் பாயிண்ட் அடிப்படையில் நாலு டீமை செலக்ட் பண்ணி அதில் செமிஃபைனல் போட்டு ஃபைனல் வச்சுக்கலாம்.
டீமுக்கு ஒருத்தரா போய் லாட் எடுத்து
டீம் கேப்டன் வந்து
டீம் கேப்டன்
கேப்டன்
ஆ சரி ஃபாதர், இப்போ தேர்ட்டி பாயிண்ட்ஸ் ஒரு மேட்ச் ஒரு மேட்ச்சு.
தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வச்சுக்கலாம்ல.
லீக் அப்படின்னா தான் நல்லா இருக்கும். நீங்கள் நிறைய பாயிண்ட் வச்சு விளாண்டீங்கன்னா நல்லா இருக்காது.
இப்போ
தேர்ட்டி பாயிண்ட் ஒரே செட்டு, ஃபிஃப்டீனுக்கு சைட் செட்டு,
நாலு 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 மேட்ச் ஜெயிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு நாலு மேட்ச் ஜெயிச்சிங்கன்னா அதில் வின்னிங் பாயிண்ட் எவ்வளவு, அந்த லூஸ் ஆன மேட்ச்சில் வின்னிங் பாயிண்ட் எவ்வளவு, லாஸ் ஆன பாயிண்ட் எவ்வளவு, அதை கவுண்ட் பண்ணிவிட்டு அப்படி பண்ணலாம்.
ஃபிஃப்டீனுக்கு சைட் செட். சார் நீங்கள் மற்ற இதில் மாதிரி இப்படி இப்போ எடுக்க மாட்டாங்க. இதில் வந்து பாயிண்ட்டை தான் கால்குலேட் பண்ணுவாங்க. முப்பத்தாறு பாயிண்ட்னா முப்பத்தாறு பாயிண்ட்டை ஆட் பண்ணி தான் கால்குலேட் பண்ணுவாங்க.
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ ஜெயிச்சிருக்கீங்கன்றதை பார்க்க மாட்டாங்க கடைசி போயிருக்கிறத.
கடைசியில் எப்படி மொத்த பாயிண்ட்
இப்போ ரெண்டு டீம் வந்து நாலு நாலு டீம் ஜெயிச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் நாலு செட்டு விளாடும் போது
அதில் வின்னிங் பாயிண்ட் எவ்வளோ எடுத்திருக்காங்க, லூசிங் பாயிண்ட் எவ்வளவு, அதில் உள்ள டீமை செலக்ட் பண்ணிட்டு.
ஆ அப்படி தான் பாயிண்ட் பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் நம்ம கிரிக்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா இத்தனை மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, மூணு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, அப்படி கிடையாது. ஜெயிச்சிருக்க கிடையாது.
இல்லை, அதுவும் உண்டு. ப்ளஸ் அது அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, ஏன்னா லீக் வரும்போது
நீங்கள்
சரி.
ஈக்குவல் ஈக்குவலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஈக்குவலாக வந்தா
முப்பதுல ஒரே செட்டு.
ஆ முப்பது ஒரு ஆ ஒரே செட்டு
முப்பதுல மூணு செட்டு கிடையாது.
ஒரு set.
Thirty points.
Knock out match மாதிரி.
யார் தேர்ட்டி லீக் ரீ ரீச் ஆகாதவங்களோ அவங்க தான் வின்னு.
முதல் செட்டு இருபத்தொம்போது செட் பாயிண்ட்.
ஆமாம், ரெண்டு பேரும் டுவெண்ட்டி நைன் இருந்தால் யார் ஃபஸ்ட்டு தேர்ட்டி ரீச் ஆகுறாங்களோ, மற்ற டுவெண்ட்டி ஒன் வந்து அப்படி
ஏ டீம் ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிறாங்களோ
முதல்ல முப்பது எடுக்கிறவங்க வெற்றியாளர்.
கிடையாது. ரெண்டு பாயிண்ட் முன்னாடி போகணும். தேர்ட்டி பாயிண்ட்ஸில் வந்து தேர்ட்டி யார் ஃபஸ்ட்டு ரீச் ஆகுறாங்களோ அவங்க தான் வின்னு.
லாட்டு ஒவ்வொரு டீமாக லாட் எடுங்க. முதல் ஏ டீம்.
குழந்தை சாமி எடுங்க.
ஆ, ஆள் ஒரு டீம் எடுங்க.
எங்கள் டீம் கேப்டன்.
அப்படியே அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. அந்த பக்கம்
நினைச்சேன் நினைச்சேன்.
ம்
ஏ
ஐயோ
ஆ ஆ ஆ உங்க பேர் என்ன சொல்லுங்க.
ஐயோ
அண்ணன் அண்ணன் சொல்லுங்க.
சபை ஆனால்
ஏ
சரி போயிட்டு வரேன். சாப்பிடணும், நானும் சாப்பிட்றேன்.
அஞ்சு
யாரும் வேலை கேட்டேன்னு சரி சாப்பிட்டு நான் கண்டிப்பாக வரேன்.
இது ஏ.
புதுசு புதுசு வரும்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்களுக்கு தான்.
ஏன் இரு, அப்படி கிடையாது.
அவங்க சொல்றாங்க யார் யாரோட முதல்ல.
அவங்க இருப்பாங்க. ஆமா,
ஆமாம், ரைட்டு.
ஃபஸ்ட்டு வந்து ஏபி ஏ அருளானந்த் ஃபாதர்.
இந்தா சொல்லணும்னா ஜேக்கப் தயாளன் ஃபர்ஸ்ட் மேட்ச்.
பாயிண்ட்
அதுதான் சொல்றேன்.
அண்ணா
ஆ ஓகே.
அந்த செட்டு முடியல அவங்க.
ஒரு என்ன ஒருத்தர்.